Mayiladuthurai மாவட்ட மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக பணியாற்றி வருபவர் சுந்தரேசன். இவரது நான்கு சக்கர வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டதாக இரண்டு தினங்களுக்கு முன்பு குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் காரணமாக டிஎஸ்பி சுந்தரேசன் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்தே அலுவலகம் சென்றார். இந்த நிகழ்வு தமிழகம் முழுவதும் பெரும் பேசு பொருளாக மாறியது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் டிஎஸ்பிக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில் எனது உயிருக்கு ஆபத்து உள்ளது, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாலும் கவலை இல்லை, சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி, உளவு பிரிவு ஐஜி ஆகியோர் மீது விசாரணை தேவை என மயிலாடுதுறையில் டிஎஸ்பி சுந்தரேசன் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தன்னிச்சையாக பேட்டி கொடுத்த சுந்தரேசன் கூறுவது எல்லாம் உண்மையல்ல, அவர் மீது விசாரணை செய்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் என தெரிவித்தார். மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தெரிவித்தார். பின்னர் நேற்று மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் டிஐஜி ஜியா உல் ஹக் விசாரணை மேற்கொண்டார். அப்போது விசாரணையின் முடிவில் டிஎஸ்பி சுந்தரேசனை சஸ்பெண்ட் செய்ய திருச்சி சரக ஐஜிக்கு பரிந்துரை செய்திருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் அலுவலக குறிப்புகளை மேலதிகாரிகளுக்கு தெரியாமல் வெளியில் பரப்பிய குற்றத்திற்காக மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தலைமை காவலராக பணியாற்றும் சரவணன் நேற்று இரவு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே இன்று காலை டிஎஸ்பி சுந்தரேசன் மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எனது உயிருக்கு ஆபத்து உள்ளது, மன அழுத்தத்தில் உள்ளேன், மற்ற காவலர்களைப் போன்று தவறான முடிவுகளை எடுக்க மாட்டேன், எனது பிரச்சனையை மனித உரிமை ஆணையம் தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும், முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவம். மேலும் தனது குடும்பத்துடன் ரயில் மூலம் சென்னை புறப்பட்டு செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை பகுதியில் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.